வணக்கம் வணக்கம் காலையில் எட்டரை மணிக்கு வர மாதிரி குடும்பம் எதுவுமே இல்லை காலைல எழுந்திரிச்சோடனே ஆமாட்டா காலைல எழுந்திரிச்சோடனே ஒரு எஸ்எம்எஸை பொய் அதை அடிக்கலான்னு பார்த்தேன் வயித்தாலை போகுது இல்லை ஜோரம் அடிக்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் யோசிச்சு எஸ்எம்எஸ் அடிச்சுட்டு அப்புறம் அழிச்சிட்டேன் ஏன்னா வந்து என்னை மிகவும் நேசிக்கிற தமிழ் சினிமாவில் ஒரு தம்பி ஒரு கிளாப் பண்ணுங்க வச்சுமா அப்புறம் அந்த எஸ்எம்எஸ் அழைச்சிட்டு வேறு வழி இல்லாமல் குளிச்சுட்டு வந்தேன் கனி வந்து ரொம்ப ஒரு ஒரு பேஷ்னேட் பர்சன் ஒரு ஒரு மோஸ்ட் அன்ஸ்டேபிள் ஒரு ஒரு அன்பிலீவபிள் எனர்ஜி எப்போயுமே இருக்கிற ஒரு ஒரு வாழ்க்கணும் மாதிரி அவன் ஆக்சுவலாக எல்லோரும் இங்கேருந்தும் எல்லாருமே பாராட்டினாங்க பட் நான் க்ரிட்டிசைஸ் பண்ண போகிறேன் ஏன்னா வந்து நம்ம இங்கே இயக்குநர்கள் எல்லாருக்குமே வந்து ஒரு விதமான எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது பட் கணிக்கு மட்டும் ஒரு பெரிய எக்ஸ்பீரியன்ஸ் என்னென்னா ஹி ஒர்க் ஃபார் லாங் பீரியட் ஆஃப் டைம் இன் டிவி ஸோ அதில் இருந்து அந்த எவல்யூஷன்லருந்து த சினிமாவுக்கு வந்திருக்கான் ஆக்சுவலாக ஸோ அவனுக்கு வந்து எங்களோட ஜாஸ்தியான எக்ஸ்பீரியன்ஸ் பட் இப்போ த்ரூ அவுட் பெண் பார்த்தீங்கன்னா அவன் அவன் வந்து அந்த கதை சொன்னாங்கட்ட கதை சொல்லி ரெண்டு நிமிஷத்தில் சொல்லிட்டே போர்டடிக்குது ஏன்னா அந்த படம் வின் பண்ணிடுறேன்னு சொல்லிட்டேனா இப்போ என்னென்னு கேட்டால் கைண்ட் ஆஃப் இஸ் கைண்ட் ஆஃப் பேக்கேஜிங் ஆக்சுவலி அது வந்து கனிக்கு வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் வெற்றி ரொம்ப நல்லா இன்ட்ரெஸ்ட்டிங்காக இருக்கும் ஆனால் வெற்றியோட மிகச்சிறந்த நல்ல படங்களை கொடுக்கணும் நான் கவிட்டு கேட்டுக்கிறேன் ஏன்னா இஸ் காட் எக்ஸலன்ட் எக்ஸ்பீரியன்ஸ் ஸோ வந்து இன்னும் கொஞ்சம் டீப்பாக இன்னும் கொஞ்சம் வந்து ஒரு சமூகத்தில் நடக்கிற அப்போ பிரச்சனையை மட்டும்தான் அட்ரஸ் பண்ணாமல் ஒரு படம் வந்து கிட்டத்தட்ட ஒரு இரநூறு முந்நூறு வாரம் வாழ்ற மாதிரி ஒரு படங்கள் எடுக்கணும்னு ஆசைப்பட்றேன் ஆக்சுவலாக வந்து அது கனியை வந்து ரொம்ப பர்சனலாக கேட்டுக்கிறேன் ஏன்னா அவனுக்கு அந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அவன் வந்து உட்காந்து அவன் சினிமா பண்ணனா மிகச்சிறந்த படங்களை மிக முக்கியமாக இது முக்கியமான படங்கள் நல்ல படங்கள் நான் வந்து இதை வந்து ஒவ்வொருட்ட நான் வந்து கிரிட்டிசைஸ் பண்ணல பட் ஐ இம் டு டூ கிரேட்டர் மூவிஸ்ன்னு நான் ரொம்ப தாழ்மையோடு கேட்டுக்கிறேன் இதை நான் சொல்கிறதுனால கனி கோச்சுத்தாலும் பரவாயில்ல போட்டா டே வெங்காயம்